மேடம் வணக்கம்.
சொல்லுங்க சார்.
மேடம் பாத்திமா மேடம், சென்னையிலிருந்து வந்திருக்கிறீங்க.
வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம். ஆமாம்,
காஸ்மெட்டிக்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் நிறைய நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
கண்டிப்பாக சார்.
அதில் இருக்கிறப்ப மற்ற ப்ராடக்ட்டுக்கும் இப்போ நம்மளுடைய ப்ராடக்ட்டுக்கும் என்ன வித்தியாசத்தை நீங்கள் பார்த்துருக்குறீங்க?
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அது வந்து chemical sir.
Chemical based.
ஆ chemical base தான் ஃபுல்லாக. நான் வந்து நேச்சுரலில் வந்து ஃபுல்லாக தேடிட்டே இருப்பேன். எல்லா விஷயத்துலையுமே நேச்சுரல் தான் பார்த்துட்டே இருப்பேன். நான் கிளாஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய கிளாஸ் வந்து கேட்டிருந்தேன். ஃபுல்லாக அவங்க கெமிக்கல் பேஸ் பற்றி தான் சொல்லிகிட்டே இருந்தாங்க. உங்களது வந்து யூடியூப் வீடியோ ரெண்டே ரெண்டு தான் பார்த்தேன். ரெண்டே ரெண்டு பார்க்கும்போது நேச்சுரல் ஹெர்ப்ஸ் வச்சு ஃபுல்லாக சொல்லிகிட்டே இருந்திருக்கீங்க. பார்த்தோன்னே உடனே நம்ம இதில் ஜாயின் பண்ணணும், ஏன்னா நேச்சுரல் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல விஷயம் அப்படின்றது நான் நிறைய தாட்டி அனலைஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் ஒரு பியூட்டிஷியனாக இருந்து நிறைய விஷயம் வந்து நேச்சுரல் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி நான் என் ஸ்டூடெண்ட்டுக்கும் அதை தான் டீச் பண்ணுவேன். நானும் என்னோடய ஃபேமிலிக்கும் அதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதை பார்த்துட்டு தான் உங்களதை வந்து நான் ஜாயின் பண்ணேன் சார்.
நீங்கள் வந்து ஒரு பியூட்டிஷியனாக இருந்து நிறைய பேர்த்துக்கு வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ம் ம்
நீங்கள் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கும் சோப்பு சம்மந்தமாக நாங்கள் கிளாஸ் எடுத்ததுக்கும் என்ன ஒரு வித்தியாசம், என்ன விவரங்கள் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
நிறைய வந்து நேச்சுரல் தான் சார் ஃபுல்லாக இருக்குது. நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் சொல்லி கொடுத்தது ஃபுல்லாகவே என் மனசில் அப்படியே ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து இதை வந்து பசங்களுக்கு டீச் பண்ணுவேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் டீச் பண்ணுவேன்.
இல்லை, இப்போ நம்ம சொல்லியிருக்கிற மெத்தடு வந்து எளிமையாக இருக்குதா?
ம் ரொம்ப எளிமையாக இருக்குது சார். ரொம்ப என்ன சொல்கிறது, பாமரவங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க கூட புரிஞ்சிக்கிற அளவுக்கு உங்களுடைய டீச்சிங் லெவல் இருக்குது சார்.
பாமர மக்கள்.
ரொம்ப இந்த கோகோனட்டை பற்றியே நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக அந்த கிளாஸ் ஃபுல்லாக சொல்லியிருக்கீங்க. அதுவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இப்படிலாம் ஒரு கோகோனட்டில் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு. அதை வந்து என்னால் முடிஞ்ச ஒரு பத்து பேருக்காவது எனக்கு சொல்லுறதுக்கு எனக்கு வாய்ப்பு நீங்கள் நிறைய கொடுத்துருக்கீங்க சார். அதுக்கு வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் சார் நான் உங்ககிட்ட.
இப்போ வேற என்னம்மா எதிர்பார்க்குறீங்க? இப்போ நீங்கள் வந்து ப இது பண்ணி பியூட்டிஷியனாக இருக்கிறீங்க, சரி பண்ணிட்டு இருக்கிறீங்க, வேற எந்த மாதிரியான ஹெல்ப் எங்கிட்ட இருந்து வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு ஹெல்ப்பு அப்படின்றது ஒன்றும் இல்லை சார்.
ஓகே,
எனக்கு வந்து என்ன சொல்கிற, கற்றுக்கிறதுக்காக தான் வந்தேன் நான்.
புரியுது.
எல்லா விஷயமும் கற்றுக்கிட்டேன். மேபி பின்னாடி ஃப்யூச்சரில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் கேட்பேன். உங்களுக்கு தான் சார் thanks சொல்லணும் நாங்கள், சரிங்களா?
இருக்கட்டுங்கம்மா, இருக்கட்டுங்கம்மா. நன்றிங்கம்மா,
இவ்வளோ விஷயங்கள் வந்து கண்டினியூவாக சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களா, அது வந்து அப்படியே ரொம்ப ம மனசில் அப்படியே நின்றுட்டே இருக்குது சார். இது மறக்கவே மறக்காது, எனக்கு காலத்துக்குமே மறக்காது. அந்த மாதிரி ஒரு டீச்சிங் சார் உங்க இதில். உங்கள் டீச்சிங் பார்த்துட்டு நான் கொஞ்சம் நானே மிரண்டிருக்கேன்.
நன்றிம்மா,
நானே பெரிய டீச்சர்னு சொல்லிட்டு பெருமையாக பேசியிருப்பேன். ஆனால் வந்து உங்கள் டீச்சிங் பார்த்துட்டு இப்படி ஒரு பேச்சிலேயே நம்ம ஒரு அப்சர்வ் ஆகுதுன்னா ஒரு பெரிய விஷயம் தான் சார் அது. உண்மையிலே சார் ரொம்ப பெரிய விஷயம் சார் அது. Thanks sir, ரொம்ப thanks.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
ம்.
என்ன நேயர்களே, நீங்களும் சோப்பு தயாரிப்பது பற்றிய ஆன்லைன் வகுப்பில் சேர விரும்புகிறீர்களா? அப்ப ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நன்றி.